சார், இப்போ இந்த வளாகத்திலேயே இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சோலார் பேனல்கள் வச்சிருக்காங்க. அதாவது சூரிய ஒளி மின்னாற்றல் தயாரிப்பு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு ஆகி இது வரைக்கும் ஒரு மெகாவாட் கூட இதனால பயன் இல்லை, இது இல்லை. ஆனால் வந்து இங்கே அதே போன்று நியூ பஸ் ஸ்டாண்டு, அதே மாதிரி மாநகராட்சி மே- அலுவலகம் மேலேயே வச்சிருக்காங்க. இதனால பணம் தான் விரையானதை ஒழிய இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் அஹ், இதனால பயனும் மக்களுக்கு கிடைக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அது வந்து ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது போன்ற பிரச்சனைகளை நீங்க தான் எடுத்து வரணும். இப்போ நான் எங்களை போன்ற கட்சிகள்லாம் இதை பத்தி பேசுறோம், வர்றோம், போறோம். ஆனா அழுத்தம் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அதனால அரசாங்கம் அதை பத்தி கவலைப்படுற மாதிரிலாம் இல்லை. அவங்களுக்கு நோக்கம் ஒரு விளம்பரப்படுத்திட்டு ஒன்று ரிப்பன் கட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அவங்க வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற நீங்க சொல்றது வந்து சோலார் வந்து இவ்வளவு செலவு செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. கார்த்தி எம்எல்ஏ கூட சொல்லிட்டு இருந்த வரப்போயில காமிச்சார், இங்கே தான் சோலார் பண்ணியிருக்காங்க, அது ஃபெயிலியர், ஒன்றும் வேலை செய்யலை, அதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி இருபத்தி ஏழு கோடி என்னமோ செலவு பண்ணாங்கன்னு இருக்குது. அதில் இது நிச்சயமா இந்த பிரச்சனைலாம் எடுத்து இன்னைக்கு சாயங்காலோட நான் பேச போறேன், நான் பொதுக்கூட்டத்தில் பேச போறேன் நான். ஏன்னா இதெல்லாம் மக்கள் பிரச்சனைகள், மக்களுடைய பணம். இது இல்லாமல் இவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்போம்னு சொன்னாங்க. எடுத்தாங்களா? இப்போ போய் கேட்டால் என்ன சொல்றாரு, இல்லை நாங்கள் ஸ்மார்ட் மீட்டர் வந்தால் தான் நாங்கள் எடுப்போம். ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வருதுன்னு கேட்டால் ஸ்மார்ட் மீட்டர் இன்னும் மூணு வருஷம் ஆகும். அப்புறம் எதுக்கு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இல்லை ஸ்மார்ட் மீட்டர் நாங்கள் டெண்டர் விட்டோம், டெண்டர் வந்து இப்போ ரீடெண்டர் பண்ணுறோம். டெண்டர் விட்டாங்கன்னா அப்போ வந்து செந்தில் பாலாஜி உள்ளே இருந்தார், சரியா பேசல போல இருக்கு பேரம். இப்போ வெளியில வந்த உடனே ரீடெண்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ வெளியில வந்துட்டார், பேசுறாங்க. அதில் ஸ்மார்ட் மீட்டர்ல என்னன்னா, அந்த ஸ்மார்ட் மீட்டரோட விலை வந்து நாலாயிரம் ரூபாய். இவங்க வந்து ஒரு ஸ்மார்ட் மீட்டர் வந்து பதினையாயிரம் ரூபாய்க்கு பேசினதா எனக்கு வந்த செய்திகள். சில கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் தப்பா இருக்கலாம், அவ்வளவுதான். அப்போ மூணு கோடி ஸ்மார்ட் மீட்டர் வந்து கொள்முதல் செய்கின்ற ஒரு மூணு கோடி ஸ்மார்ட் மீட்டர் ஒரு மீட்டர் நாலாயிரம் ரூபாய், ஆனா வாங்குறது பதினையாயிரம் ரூபான்னு நீங்க கணக்கு போட்டுக்கோங்க, என்ன கணக்குன்னு. அப்போ இது தியாகி கணக்குல வரும் அது. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு ஊழல் நடந்தது. ஒன்று ஒன்றுத்துலயும் ஊழல் நடந்தது, ஒன்று ஒன்றுத்துலயும் ஒரு லஞ்சம் இருக்கு. பெரிய லெவல் மேல இருந்து கீழ் இது வந்து இங்க இருக்கிற ஊழல், நீங்க சொல்ற சோலார் வந்து இங்க லோக்கல்ல இருக்கிற ஊழல், மேல இருக்கிற அங்க சென்னையில இருக்கிற ஊழல் வந்து அதெல்லாம் பெரிய பெரிய கணக்கு. அது வந்து இயற்கை கனிம வளம் ஊழல்னா எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஊழல்ல அதை தான் நான் பார்க்குறேன். நான் நேற்று முந்தின வந்து முப்பது மணல் குவாரிகளுக்கு நாங்கள் அனுமதி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு உங்களுக்கு வேணும் இப்போ மணல் குவாரி? நாலு மாசத்துல முடிய போகுது உங்க அரசு. எதுக்கு மணல் குவாரி? மணல் குவாரியில தான் நீங்க எவ்வளோ ஊழல் நடத்தி செஞ்சிருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. மணல் குவாரி மூலமாக திமுக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் எவ்வளவு தெரியுமா அரசுக்கு வருமானம் வந்திருக்கு? அதிகாரப்பூர்வமா இருபத்தி ஏழு கோடி. அதிகாரப்பூர்வமா இருபத்தி ஏழு கோடி அரசுக்கு வந்திருக்குதான். அந்த இருபத்தி ஏழு கோடி ஆக்சுவலா பார்த்தா ஒரு குவாரியில ஒரு வாரத்துல வர வருமானம்.
ஆனா இவங்க ஒரு வருஷம் ஃபுல்லா தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு குவாரியில இருபத்தி ஏழு கோடி தான் வருமானம்னு சொல்லி அதிகாரப்பூர்வம் வருமானம் வந்திருக்குன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஊழல். அவங்க சொல்ற கணக்கு பார்த்தா ஒரு குவாரியில ஒரு நாளைக்கு மூணே மூணு லாரி தான் போதான் அவங்க கணக்குப்படி. மூணு லாரியா போகுது ஒரு நாளைக்கு. ஒரு நிமிஷத்துக்கு மூணு லாரி போயிட்டு இருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான லாரிகள் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வரிசையா நின்றுட்டு இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஒரு ஊழல். இதெல்லாம் நிச்சயமாக பெரிய அளவுக்கு விசாரணை வரும். இது இல்லாம நம்ம கனிம வளம், இந்த பாறைகள்ல இருந்து, ஜல்லியிலேருந்து, குவாரியிலேருந்து இதெல்லாம் கேரளாவுக்கு எடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் நிறைய அங்க தென் மாவட்டத்துங்களில் மிகப்பெரிய ஊழல். இங்கே மேற்கு பகுதியில் இங்கேருந்து எடுத்துட்டு போறாங்க. அங்க நம்முடைய வட மேற்கு பகுதியிலேருந்து பெங்களூருக்கு எடுத்துட்டு போறாங்க. நிறைய இந்த கனிம வளத்துல வந்து பெரிய ஊழல். சிபிஐ என்கொயரி
சார், திரும்ப
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி குவாரிகள்ல கொள்ளை அப்படிங்கிறீங்க.
ம்
சேலத்தை சுத்தி மலை தான். இங்க மலைகள்ல குடைஞ்சு எடுத்து பாதி மலையை காணாம போற சூழல்லாம் இருக்குது.
இங்க மட்டும் இல்ல, நான் இப்போ தென் மாவட்டத்துக்கு தான் போயிட்டு வந்தேன். அங்க இருக்கிற மலையே காணோம். மேற்கு தொடர்ச்சி மலை, இங்க அங்கங்க மலை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அங்க இப்போ அங்க ஒரு பெரிய காட்ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு. அவங்களுக்குலாம் காட்ஃபாதர் ரொம்ப அவர் ரொம்ப ரொம்ப அப்பாவி.
அவர் என்ன இல்லைன்னு மறுத்திருக்காரு. என் பேர்லயோ என்னுடைய மகன் பேர்லயோ எதுவும் இல்ல, நிரூபிக்க முடியுமான்னு கேக்குறாரு.
ஏங்க காட்ஃபாதர் நாங்க மற்றவங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாருங்க. ஏன் இவங்களுக்கு விஞ்ஞானமா என்ன பண்ணணும்னு தெரியாதா என்ன? சிபிஐ என்கொயரி வந்தா எல்லாமே புட்டு புட்டு வச்சுட்டு போறோம் நாங்க. வரப்போகுது அது, அது வேற உறுதியா கொண்டு வர போறோம். ஒவ்வொரு ஒரு நாளைக்கும் ஆயிரக்கணக்கான லாரி யாருதுங்க, எப்படிப்படுது, யார் அவங்க பாதுகாக்கிறாங்க, ஏன் மாட்டாம போறாங்க, காவல்துறை ஏன் பிடிக்கல, அதிகாரிகள் ஏன் பிடிக்கல, ஏன் அந்த மைன்ஸ்ல ஏன் ரேட் பண்ணல? ஏன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கிறாங்க.
இந்த
அவருக்கு மேல இன்னொரு காட்ஃபாதர் இருக்கார். அது வரும், நேரம் வரப்ப நான் சொல்றேன்.
இந்த.